கலைஞர் அவர்களை வாழ்த்தி பிரபாகரன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார் அப்படின்னா உங்களில் எத்தனை பேருக்கு இந்த செய்தி தெரியும் அப்படின்னு தெரியல. இது மிக முக்கியமானது ஒரு செய்தி. இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் பிரச்சனை அனைத்திற்கும் திராவிடம்தான் காரணம் என்று சீமான் உள்ளிட்டவர்கள் பெரியார் வரை விமர்சிக்க தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு சர்வதேச நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய பல்வேறு தமிழர்கள், முன்னாள் போராளிகள் தொடர்ந்து சீமானுக்கு எதிரான தங்களுடைய வலுவான வாதங்களை வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தருணத்தில் முன்னாள் போராளி, களத்தில் நின்றவர், ஈழத்தில் களத்தில் நின்ற முன்னாள் போராளியும் தற்போது மனித உரிமை செயற்பாட்டாளருமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திரு கஜன் அவர்கள், இவர் ஒரு ஈழத்தமிழர், களத்தில் நின்றவர், முன்னாள் போராளி. இவர் பல்வேறு செய்திகளை இன்றைக்கு நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். சீமான் உள்ளபடியே ஈழத்திற்கு வந்தாரா, எத்தனை நாட்கள் இருந்தார் என்பது போன்ற கேள்விகள் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில பெரியார் குறித்து பிரபாகரனுக்கு என்ன பார்வை இருந்துச்சு, ஈழத்தமிழர்களுக்கு என்ன பார்வை இருந்துச்சு, போராளிகளுக்கு என்ன பார்வை இருந்துச்சு, திராவிடம் குறித்த பார்வை அவர்களுக்கு என்னவாக இருந்தது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பிரபாகரனோடு களத்தில் நின்ற முன்னாள் போராளி இன்று நம்மோடு பதிலளிக்க இணைகிறார். திரு கஜன் அவர்களை வணக்கம் சொல்லி வரவேற்போம். வணக்கம்,
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா? உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. இந்த நேர்காணல் மூலமாக நீங்களும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியலை உற்று நோக்கி கொண்டிருப்பீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் கேள்விகளுக்கு போறேன். ஆஹ் திரு சீமான் அவர்களுடைய சமீபகால பேச்சுக்களை நீங்களும் பார்த்து வந்திருப்பீர்கள். அவர் அங்க வந்தாரா, எவ்வளவு நாள் இருந்தார், என்ன சாப்பிட்டார், இதை பற்றி பலரும் பேசிவிட்டார்கள். ஆனால் அதை தாண்டி பிரதானமான சிக்கல், அவர் ஒரு ஒரு இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல ஒரு இடத்தில் நிறுத்தியிருக்கிறார். பெரியாரா பிரபாகரனா அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். பிரபாகரன் அவர்கள் பெரியாரோடு முரண்பட்டாரா, பெரியாரிய சிந்தனையாளர்களோடு முரண்பட்டாரா, திராவிட இயக்க சிந்தனையாளர்களோடு, திராவிட கட்சிகளோடு பெரியாருக்கு பெரியார் உள்ளிட்டவர்களோடு பிரபாகரனுக்கு முரண்பாடு இருந்துச்சா?
முதல் கட்டமா கேட்டீங்க, நலமாக இருக்கிறீங்களாக இருந்து இப்போ ஒரு ரெண்டு வாரமாக நலம் இல்லாமலே இருக்கின்றோம். காரணம், இந்த உள்ளக முரண்பாட்டுக்கு நாங்கள் சண்டையை போடுறோம் இல்ல, அதாவது பெரியாரா பிரபாகரனா இல்லாட்டி நாம் தமிழரா திராவிட கட்சியான்றதுல நாங்கள் மனமுடைஞ்சு போய் இருக்கின்றோம். இது உண்மையான விடயம். என்னவென்று கேட்டால், உண்மையில வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு தொப்புக்கொடி உறவுகள் அல்லது தமிழ்நாட்டு எங்களோட உறவுகள் ஈழ ஆதரவாளர்கள் என்றுதான் நாங்கள் பார்த்து வர்றோமோ தவிர, இதுல வந்து நாங்கள் பெரியார் அல்லது என்று சொல்லி எப்பவுமே நாங்கள் பிரித்து பார்த்ததில்லை. இதை வந்து தமிழ்நாட்டு உறவுகளும் நாம் தமிழர் கட்சியின் உள்ள தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களோட உள்ளக அரசியல், தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த அளவுல நீங்கள் எப்படி நீங்கள் உங்களோட அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள நகர்த்துவோம், நாங்கள் அதுக்குள்ள வர மாட்டோம். நீங்கள் பெரியார் எடுத்தான கலைஞர் எடுத்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் பிரபாகரன் பிள்ளைகள் பெரியாரா இல்ல பிரபாகரனோ என்று விவாதிப்போம் என்ற கருத்து தான் எங்களுக்கு பெரும் பின்னடைவை எங்களை விடுதலை போராட்டத்துக்கு தரப்போகுது. அதோட சேர்த்து இன்னும் ஒரு கேள்வி அஹ் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார் வந்து, நான் ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி போன பின்புதான் இந்த தமிழ் தேசியம் என்றால் என்ன, தமிழர் என்றால் என்ன, விடுதலை என்றால் என்ன தெரியும் என்று சொல்ற பேச்சு வந்து உண்மையில வந்து அது எங்கட போராளிகளோ தலைவரோ இதை சொல்லி கொடுத்து பிரச்சனை வாடுற மாதிரி இதுல இருக்கிறது. அதுவும் எங்களுக்கு வேதனையை தருகின்றதா அண்ணா.
ஓகே, இப்போ அவரு அந்த இந்த போராட்டத்தை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய பல திராவிட கட்சிகள் சீமானுடைய வருகைக்கு முன்பாகவே இங்கே திமுக, திக, இடதுசாரிகள், ஏன் இந்திரா காந்தி காலத்துல காங்கிரஸ் உள்ளிட்டவர்களும் ஈழ போராட்டத்திற்கு பெரும் பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக திரு வைகோ உள்ளிட்டவருடைய பங்கு, பழநெடுமாறன் உள்ளிட்டவருடைய பங்கு அப்படிங்கிறதெல்லாம் அளப்பரிய பங்கு. இப்போ இந்த பிரச்சனை எடுத்திருப்பதை நீங்க வந்து விரும்பல, நீங்க அதை ரசிக்கல அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சீங்க. பெரியார் உள்ளிட்ட சீர்திருத்தவாதிகளோடு பகுத்தறிவாதிகளோடு பிரபாகரனுக்கு ஏது முரண்பாடு இருந்துச்சா? பிரபாகரன் ஈழத்தில் அப்படித்தான் பார்த்தாரா? அதாவது திராவிடம், தமிழ் இந்த மாதிரி தான் பார்த்தாரா அவர்? இன்னும் அவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு?
இல்ல உண்மையில வந்து எங்கட விடுதலை இயக்கமோ எங்கட தலைவர், இன்றைக்கு தலைவர் வந்து சாட்சி சொல்றதுக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி அதிகாலையே அவர் வந்து வீரச்சாவடைந்துட்டார். அது வந்து மறைக்கப்பட்ட உண்மையாக இருக்குது. இன்றைக்கு அவர் வந்து நேர வந்து சொல்ல மாட்டார். ஆனால் அவர்களின் வழிகாட்டல்ல வந்த ஒரு சில முன்னாள் போராளிகள் இங்க இருக்கணும். அதே போல நானும் அங்க இருக்கின்றேன். உண்மையில வந்து எங்களுக்கு இந்த பெரியார் அல்லது தமிழ் தேசியம் என்ப ஒரு கருத்து வந்து இப்ப சீமான் அவர்கள் முன்வைத்த பின்புதான் தெரிகின்றது. அடுத்தது நீங்கள் இன்னொரு விடயத்தை நீங்க பார்க்க வேண்டும். எங்கேயுமே வந்து நாங்கள் வந்து திராவிடம் தமிழ் என்று சொல்லி எங்கட தலைவரோ எங்கட போராளிகளோ பிரித்து பார்த்த வரலாறு என்றைக்குமே இல்லை. இந்த திராவிட கொள்கையில இருந்த மூத்த போராளிகள் பல பேர் வந்து அங்க வந்து பெரியாற்ற கொள்கையில வாழ்ந்தவர் வரலாறு மிக்க பெரிய பெரிய கனவேர் இருக்கு நம்ம அதுக்குள்ள மூத்த போராளிகள், இது உண்மை. ஆனால் இதுல வந்து தலைவர் தான் பெரியார் இருக்கிறான்னு உண்மையில இல்லை. ஆனா உண்மையில வந்து நீங்க உதாரணத்தை பார்க்கணும், பதினெட்டு பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டுல தீக்குளிச்சு எங்கட தமிழீழம் தான் கோரிக்கின்றதுக்காக தீக்குளிச்சு சாவடை வீரச்சாவடை அடைஞ்சிருக்கிறார்கள். அவர்கள் எத்தனை பேர் தமிழ் தேசியவாதிகள், எத்தனை பேர் திராவிடர்கள் என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையில தெரிய வரும். இதுல வந்து விடுதலை புலிகளின் தலைவர் பெரியார் எதிர்த்தார்ன்றது முற்று முழுதான தவறு, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ஓகே, இப்போ சீமான் இந்த கதைகளை சொல்லுகின்ற பொழுது இன்னொன்று சொல்லுகிறார், தனியில போராட்டத்தை பிரபாகரன் சீமானிடம் கையளித்தார். கடைசியா என்கிட்ட தான் சொன்னார், உன்னை நம்பிதான் கொடுத்துட்டு போறேன், இனி நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாரு, எனக்குத்தான் ஆயுத பயிற்சி கொடுத்தார், எல்லாமே கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறார். தனியின போராட்டம் அப்படிங்கிறது புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அரசியல் ரீதியாக அதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கான அரசியல் ரீதியிலான முயற்சிகளை அல்லது ஐநா மன்றத்தின் மூலமான முயற்சிகளை, இது போன்ற அரசியல் ரீதியிலான நகர்வுகளை இன்றைக்கு பலரும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதெல்லாம் வேஸ்ட். தமிழ்நாட்டுல நான் முதலமைச்சர் ஆனேன் அப்படின்னு சொன்னா ஈழத்தை பெற்று தந்து விடுவேன், ஏனென்றால் பிரபாகரன் என்னிடம்தான் தனி ஈழத்தை பெற்றுத்தரக்கூடிய பொறுப்பை கையளித்திருக்கிறார் என்று சொன்னார். பிரபாகரன் சீமானிடம்தான் இந்த பொறுப்பை ஒப்படைத்தாரா? பிரபாகரனும் சீமானும் எத்தனை ஆண்டுகால நண்பர்கள், எத்தனை மாதங்கள் இருவரும் ஒன்றாக ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே காட்டில் பயிற்சி எடுத்துக்கொண்டார்?
உண்மையில வந்து இந்த தலைவருடைய நண்பர்கள் என்று நீங்கள் இதை எடுத்துக்கொண்டால் வைகோ அண்ணன், குளத்தூர் மணி அண்ணன், சுப்புலட்சுமி மாரிச்சாமி அண்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன் போன்றவர்கள் வந்து நெருங்கிய நண்பர்களாக இருந்தது உண்மை. ஏன் சில தடவையில வந்து வைகோ அண்ணன் வீட்டை தலைவர் போயிருக்கக்கூடிய எங்கட ஈழத்து அரசியல்வாதிகள் வரைக்க கூட அண்ணன் ஒழிச்சு நின்றது வைகோ அண்ணன் அவர்களுக்கு பதிலை சொல்லி அனுப்பிய வரலாறுகளும் பதிவுகளை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த கட்டம் வந்து சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி தான் தான் தமிழீழத்துக்கு வந்ததாக வந்து அவர் தன்னுடைய வாக்கு மூலமே கொடுத்திருக்கிறார். உண்மையில வந்து இதுக்குரிய காரணம் சீமான் அவர்கள் வர வேண்டிய காரணம் என்னவென்று கேட்டால் ஒரு படப்பிடிப்புக்காக, ஒரு ஆவணப்படத்துக்காக அவர் அங்கு அழைக்கப்பட்டார். அதுக்கு கூட வந்து காரணமாக இருந்தது வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள்ல இருக்கிற வன்னியரசு. வன்னியரசு தெரியப்படுத்தியதன் பின்னர் ஆஹ் தாயகத்தில இருந்து எங்கட விடுதலை புலிகள் என்ற கட்டமைப்பில இருந்து குளத்தூர் மணியன் என்று கேட்கப்பட்டது. அப்ப குளத்தூர் மணியண்ண ஓம் எங்கட திராவிட மேட வழியை பேசுறவர், நல்ல பேச்சாளர், நீங்கள் அவரை கூப்பிடுங்கன்னு சொன்ன பின்புதான் சீமான் அவர்கள் அங்க போறார். அதுவும் அந்த படப்பிடிப்பு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துல முல்லைத்தீவுன்ற தலைநகர்ல முல்லைத்தீவுல அந்த படம் எடுக்கப்பட்டது. அந்த இடத்துல அந்த மண்முடைகள் இடத்துல எடுக்கப்பட்டது. அங்க நீண்ட நாளாக அந்த படப்பிடிப்புகள் நடந்தது. அதே நேரம் எங்களுக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் கடுமையான சண்டை நடக்குது. ஆஹ் போராளிகள், போர் தளபதிகள் உட்பட தலைவர் எல்லாருமே வந்து சரியான வேலை பளவுல இருக்கணும். அந்த நேரத்துல வந்து ஆஹ் சீமான வந்து தலைவர் சந்தித்தது உண்மையான விடயம், நிழல் படம் எடுத்தது உண்மையான விடயம். ஆனா அவரோட எடுத்த நிழல் படம் இங்க கொடுத்து விடையில. ஏன்னா சீமான் பிறகு ஸ்ரீலங்காட கொழும்பு விமான நிலையத்துக்குள்ளால சிங்களத்துக்குள்ளால வரையக்குள்ள அவர் கொண்டு வரையிலான பாதுகாப்பு காரணமா கொடுத்து விட இல்லை. ஆனா அந்த படம் வந்து திரும்ப இங்க வந்து சேர இல்லைன்றது எங்களுக்கு தெரியும். எனவே வந்து ஆஹ் உண்மையில வந்து இந்த சீமான் சொல்ற கருத்து வந்து உண்மையில தவறான கருத்துக்கள். இந்த தமிழீழ விடுதலையோ இந்த போராட்டத்தை என்னட்ட ஒப்படைச்சு என்று சொல்றது வந்து உண்மையில தவறான முடிவு. உண்மையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்தியாவை பொறுத்தவரை எத்தனை மாநிலங்கள் இருக்கு. இந்த மாநிலங்கள் என்ற அனுசரணைகள் எல்லாம் இருந்தா தான் நாங்கள் தமிழீழம் என்கிற சுதந்திர தமிழகத்துக்குரிய ஆஹ் நிலப்பாட்டை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். அதுக்கு எல்லா மாநிலங்களின் அனுசரணையும் வேணும். அதோட மத்திய அரசின் அனுசரணை வேணும். மற்ற தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து கட்சிகளின் அனுசரணையும் வேணும். இங்க பாத்தீங்கன்னா திமுகவில எத்தனை லட்சம் ஓட்டுக்களை அவர்கள் பெறுகின்றார்கள், அதிமுகவில் எத்தனை லட்சம் ஓட்டுகளை பெறுகிறார்கள். அப்ப எல்லா இடத்திலையும் தமிழ் மக்களின் வாக்குகள் ஒவ்வொரு கட்சி ரீதியாக குவிஞ்சு கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்துல வந்து சீமானுடைய முப்பது லட்சம் வாக்குகள் இனி எவ்வளவு எடுக்கிறார்கள், இந்த வாக்கை வச்சுக்கொண்டு எங்களுக்குரிய தமிழீழத்தை அமைச்சு தருவார் என்பது இது நடக்காத விஷயம். அது வந்து இன்றைக்கு தனியா திமுகவாலேயும் அது முடியாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இருந்தா நீர் தேர்வு இருக்குது. இந்த நீர் தேர்வால இன்றைக்கு ஜெயலலிதா அம்மையாரும் அதை செய்யலாம்னு சொன்னா முடியல. இன்றைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் இருக்கிறார், அவராலே முடியல. ஏன்னா எல்லோருமே சேர்ந்து வலியுறுத்தினால்தான் அதுக்குரிய வெற்றி கிடைக்கும். அப்ப ஆனபடியா எல்லா கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து தான் எங்கட தமிழீழத்துக்குரிய அனுசரணையை வழங்க வேண்டும். எல்லோரும் சேர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்கணும்ன்றதை நாங்கள் இதை சொல்லுகிறோம். ஒரு சீமானால நிச்சயமாக முடியாது.
ஓகே, எனக்கு நான் அந்த கேள்வியை ஒரு ஒரு களத்தில் நின்ற முன்னாள் போராளி, இன்றைய மனித உரிமை செயற்பாட்டாளர், இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கு சங்கடமா தான் இருக்குது. இருந்தாலும் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் கேட்கிறேன். அந்த கேள்வியினுடைய நோக்கத்தை சரியாக புரிந்து கொள்வீர்கள் என்று நான் முதலே சொல்லிட்டு கேட்கிறேன். ஈழப் போராட்டம் தோற்றதற்கு யார் காரணம் அப்படிங்கிற விவாதங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறது. ஆனால் திரு சீமான் அவர்கள் சொன்னதிலிருந்து என்ன மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுகிறது என்றால், ஈழப் போராட்டம் தோல்வியடைந்ததற்கு காரணமே பிரபாகரனும் புலிகள் அமைப்பும் தான். ஏன்னா அவங்க வந்து ஈழப்போர் உச்சத்தில் இருந்த பொழுது, அதாவது அவரே சொல்றாரு, சீமானே சொல்றாரு, சுற்றி சிங்கள ராணுவம் செல்லடித்துக் கொண்டிருக்கிறது, அப்ப நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என் பின்னாடி இருந்து ஒருத்தர் குறிப்பெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாரு. அப்ப மான் வேட்டை, பன்றி வேட்டை, ஆமக்கறி, விதவிதமான உணவுகள், அப்புறம் வந்து சந்தனக்காடு சீரியலை பார்த்துக்கிட்டு இருந்தது, இந்த மாதிரியான கதைகள் தான் அங்கே நடந்துச்சு அப்படின்னு சீமான் சொல்லுகின்ற பொழுது, போர்க்களத்தில் போராளிகள் போராடினார்களா அல்லது விருந்து உண்டார்களா, வேட்டைக்கு சென்றார்களா? விருந்து உண்டு வேட்டைக்கு சென்று சீரியல் பார்த்துட்டு இருந்தா எப்படி போரில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. அப்போ சீமான் சொல்றது உண்மையா அல்லது சீமான் வந்து கள கள நிலவரத்திற்கு முரணாக போய் சொல்கிறாரா? இதுல எதை நாங்க எடுத்துக்கணும்?
இல்ல, உண்மையில வந்து சீமான் சொல்ற கருத்து அவருடைய சொந்த கருத்து. இதற்கு வந்து நாங்களோ எங்கட தமிழீழ மக்களோ இதுக்கு நாங்களோ பொறுப்பேற்பவர்கள் இல்லை. உண்மையில வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தை பொறுத்த உலக ரீதியாக இந்த மிருக வத சட்டம் ஒன்று ஒன்று இருக்குது. அதே போல தமிழீழத்திலேயும் வந்து அந்த சட்டம் இருக்குது. மான்மரைகள் சுட முடியாது, இந்த ஆமைகளை பிடிக்க முடியாது, பிடிச்ச ஆமைகளை கடல்ல விடுறதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் சில விவசாயிகள் தங்களோட காவலுக்காக பண்டி வேட்டை, மான் வேட்டைகள் வந்து செய்வார்கள். அது வந்து முற்றுமுழுதாக அவையை கொண்டே தண்டனை கொடுப்பது இல்லை. ஆனா தமிழீழ காவல்துறை அவர்கள் கொண்டு வரும்போது கண்டா பிடிப்பார்கள், அவைக்குரிய தண்டனை நீதிமன்றத்துல கொடுப்பார்கள். இதெல்லாம் இருக்கின்றது. மற்றது இப்ப சீமான் சொல்ற போல வந்து பின்னுக்கு இருந்து நோட்டு எடுத்தார் குறிப்படுத்தார்ன்றது உண்மையில வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். ஏன் உதாரணத்துக்கு நீங்கள் நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இங்க இருக்குது என்னுடைய ஆதாரம். பிப்ரவரி மாதம் நீங்க பாத்தீங்களே என்றால் ஆஹ் இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அப்ப எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்துல வந்து மெக்கோன்ன வார மெக்கோன்ன வரைக்க கூட மெக்கோன்ன வந்து நீண்ட நாட்களாக தலைவரோட வந்து மணலாத்து காட்டுல தங்கி இருக்கிறார். இருந்த போது கூட நாங்கள் அவருக்குரிய பாதுகாப்பைத்தான் நாங்கள் கொடுத்தாங்க. தவிர அவர் என்ன சாப்பிடுறார் என்ன செய்கிறார் என்று அந்த நேரம் யாருமே எழுதவில்லை. அதே போல வந்து எண்பத்தி ஒன்பது கடைசியில குளத்தூர் மணி அண்ணன் வாரார், கோவை ராமகிருஷ்ணன் வாரார், நெடுமாற ஐயா வாரார். அங்கெல்லாம் நாங்கள் வந்து அவருக்கு உணவை கொடுப்போம், நாங்கள் அவரை பாதுகாப்பா கூட்டிக் கொண்டு வந்த தவிர இப்படியெல்லாம் குறிப்படுத்து கொடுத்த வரலாறு எங்கள்கிட்ட உண்மையில எங்கட விடுதலை இயக்கத்துல இல்லையா.
ஓகே, இப்போ கலைஞர் தான் எல்லா பிரச்சனையும் காரணம் இல்லை, திமுக தான் எல்லா பிரச்சனையும் காரணம் என்பது போன்ற ஒரு கருத்தை தொடர்ச்சியாக சீமான் நிறுவி வருகிறார். கலைஞர் குறித்து, திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து திரு பிரபாகரன் அவர்களுடைய பார்வை என்னவாக இருந்துச்சு? திரு பிரபாகரன் அவர்கள் கலைஞரை வாழ்த்தியிருக்கிறார் என்ற செய்தி கேட்டோம்.
அது உண்மையா? அப்படி ஒரு கடிதம் அவர் எழுதி அனுப்பினார் அப்படிங்கிற செய்தி வந்துச்சு, அது உண்மையா?
இல்ல, உண்மையில வந்தேன்னா நான் இந்த கடிதத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க. இது வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தலைவர் அவர்களால வந்து லைட்டுக்கு உங்களுக்கு தெரியாம இருக்கு, தலைவர் அவர்களால வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது எழுதப்பட்ட கடிதம். இந்த கடிதத்தை நீங்க அங்க பாத்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த கடிதத்துல வந்து தெளிவாக இதுல வந்து கலைஞர்கிட்ட வைச்ச கோரிக்கை எல்லாம் வந்து தலைவர் வைக்கப்பட்டிருக்கார் எண்பத்தி ஒன்பதுல. எங்கட தலைவரை பொறுத்தளவுல, விடுதலை இயக்கத்தை பொறுத்தளவு அன்றும் சரி இன்றும் சரி, நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசிட்ட வந்து நாங்கள் எங்கட தமிழீழம் தமிழீழ இலட்சியத்துக்கான ஆதரவை நாங்கள் நாடி நிற்போம் தவிர எப்பவுமே அந்த அரசுகளை நாங்கள் எதிர்த்த வரலாறு எதுக்குமே இல்லை. உங்களுக்கு நான் அந்த கடிதத்தை அனுப்பிட்டு நீங்க பார்த்தா புரியும் அதுல என்ன எழுதியிருக்கிறார்.
ஓகே, எஸ் எஸ் அதுல ரெண்டு முக்கியமான செய்தி எழுதியிருக்கிறாரு. நீங்க பெரிய கடிதம் தான். எஸ், திரு வைகோ அவர்கள் தனது உயிரையும் பொருட்படுத்தாது எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியில் அடர்ந்த கானகத்தின் நடுவே என்னையும் எனது சக தோழர்களையும் சந்தித்து பேச வந்துள்ள இது அவருடைய தமிழ் பற்றை பார்க்கின்ற பொழுது நான் எனது மொழிக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் இன்னும் ஆயிரம் தடவை இறக்கலாம், ஆயிரம் தடவை கூட இறந்து போகலாம் என்ற ஒரு மனத்தெம்பே ஏற்படுகிறது அப்படிங்கிறாரு. வைகோவினுடைய தமிழ் பற்றை பார்த்து, இனப்பற்றை பார்த்து ஆயிரம் முறை இறந்தாலும் பரவாயில்லைங்கிற எண்ணம் தோன்றுகிறதுங்கிறாரு. இன்னொரு இடத்துல தமிழகத்தில் மீண்டும் உங்களுடைய ஆட்சி வந்துள்ளது, கலைஞருடைய ஆட்சியை சொல்றாரு. தமிழ்நாட்டில் மீண்டும் உங்களுடைய ஆட்சி வந்ததை அடுத்து எங்களுக்கு அது மிகுந்த மகிழ்ச்சி, ஈழத்தமிழர்களாகிய நாம் நாம் பெருமைப்படுகிறோம். இனி தமிழ்நாட்டில் தமிழ் இன உணர்வு மீண்டும் தலை தோங்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரு. அந்த கடிதத்துல வந்து அவர் கலைஞரை வாழ்த்தி இருக்கக்கூடிய பல பகுதிகளை எங்களால் பார்க்க முடிகிறது. வைகோ அவர்களை வாழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிற பகுதியை பார்க்க முடிகிறது. ஆனால் இன்னைக்கு வைகோவையே தமிழர்கள் அப்படிங்கிற இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி நகர்த்துறாங்க. ஆனால் வைகோவின் தமிழ் உணர்வை பார்க்கின்ற பொழுது ஆயிரம் முறை கூட மரணித்து போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தோன்றுகிறது அப்படின்னு பிரபாகரன் மெய் சிலிர்த்து எழுதுகிறார். இன்னொரு இடத்துல மீண்டும் தமிழ்நாட்டில் உங்களுடைய ஆட்சி வந்திருக்கிறது, இது ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் இதனால பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி கொள்கிறோம், இனி தமிழ்நாட்டில் தமிழ் இன உணர்வு மேலோங்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சின்னு அந்த கடிதத்தில் எழுதுகிறார். அப்போ அவர் பிரபாகரன் அவர்கள் வந்து கலைஞரை பாராட்டி எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்துல. ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சீமானை சந்திக்கின்ற பொழுது கலைஞர் குறித்து சீமான்ட்ட பிரபாகரன் நிறைய எதிர்மறையாக பேசியது போன்ற சில கருத்துக்கள் எல்லாம் சொல்றாரு. ஆனால் இந்த கடிதம் அப்படி இல்லையே, இதுல வேறாக இருக்கிறது. பிரபாகரன் கலைஞரை பாராட்டி இருக்கிறாரே, புகழ்ந்திருக்கிறாரே.
இல்ல, எங்கட தலைவரை பொறுத்தளவுல வந்து உண்மையில வந்து எந்த நாட்டு தலைவராக இருந்தா எந்த கட்சிகளாக இருந்தாலும் யாருடைய வந்து நேரடியாக அவர் எதிர்த்தோ இல்ல அவர்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களோ வந்து எங்கட தலைவர் உண்மையில சொல்ல மாட்டார். வந்து இது வந்து சீமான் அவர்களுடைய அவருடைய சொந்த கருத்து. உண்மையில இது வந்து எங்கட தேசிய தலைவருடைய கருத்து இல்லை.
ம்.
நான் முற்று முழுதாக நாங்கள் அதை மறக்கின்றோம். எங்கட தலைவரை பொறுத்தளவுல வந்து எந்த ஆட்சி இருந்தாங்க, மத்தியில ஆஹ் பாஜக இருந்தானே இல்ல இனி வந்த காங்கிரஸ் ஆக இருந்தா எல்லோருடையும் வந்து அண்ணன் வந்து எங்களுக்குரிய ஆதரவைத்தான் நாடு நின்றவரே தவிர, உதாரணத்துக்கு எண்பத்தி ஏழு பத்தாம் மாசம் பத்தாம் தேதி இந்த சண்டை இந்திய ராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் நடக்கக்குள்ளையும் அது வந்து இந்தியா அரசுக்கும் இராணுவத்துக்கும் எதிரான சண்டை, விடுதலை இயக்கத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் அந்த சண்டையாக நடந்தது.
ம். ம்.
அந்த சண்டையை செய்து கொண்டு பின்வாங்கி காடு வழியே இருந்து கொண்டு அந்த சண்டை செய்து உண்மையில வந்து அன்றும் சரி இன்றும் சரி இந்தியா அரசுக்கோ இல்ல அமெரிக்கா அரசுக்கோ இல்ல ஐரோப்பா நாடுகளுக்கோ எதிராக எங்கட தலைவரோ எங்கட விடுதலை இயக்கமோ எங்கட மக்களோ என்றைக்குமே சிந்தித்ததில்லை என்பது இது உண்மையான விடயம் என்பதை தான் இன்றைக்கும் நாங்கள் வந்து பாஜக அரசுட்டே நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
அதாவது எங்கட மோடி ஐயாட்டையும் கேட்கிறோம். இங்க பாத்தீங்களாக இருந்தால் இதுல வந்து இந்த தொடர்ச்சியாக நாங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து மோடி ஐயா அவர்களுக்கு நாங்கள் மனுக்குல கையளிச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்.
எங்கட வடக்கு கிழக்கு தாயகம் தமிழர் தாயகம், எங்களுக்கு வடகிழக்கு தமிழீழம் தான் எங்களுக்கு வேணும் என்ற கோரிக்கைகளை வச்சு நாங்கள் பாஜக தலைவர் மோடி ஐயாவுக்கு அனுப்புறோம். ஏன் இங்க ஆஹ் பிரான்ஸ்ல உள்ள இந்திய தூதரத்துல கூட இந்த மனுவை கொண்டே கையளிச்சிருந்தோம். ஏன் இப்ப கூட எங்கட வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தமிழ் இங்கே பிரித்தானியாவுக்கு வந்திருந்தார்.
ம்.
அவரோட தொலைபேசியில பேசி இந்த கடிதத்தை மீண்டும் அவருக்கு அனுப்பியிருந்தோம். இதை கொண்டு மோடி ஐயாட்ட கொடுக்க சொல்லி அவ தாங்கள் செய்கின்றோம், நீங்க தொடர்ந்து வலியுறுத்துங்கன்னு சொல்லி சொல்லி இருந்தா எங்களை பொறுத்தளவுல நாங்கள் அங்க பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக இல்ல விடுதலை சிறுத்தைகள் யாரையும் நாங்கள் பிரிச்சு பார்ப்பதில்லை. எல்லா தலைவர்கள்ட்டையும் தொடர்ச்சியாக நாங்கள் எங்களோட தமிழீழத்தை, எங்களோட வடக்கு கிழக்கிழங்க தமிழீழ மண்ணை மீட்டு தர சொல்லி எல்லோருட்டையும் நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இதுல நாங்கள்
ஓகே. இல்ல, நீங்க பேசின பொழுது எனக்கு ஒரு விடயம் வந்து தெளிவாகுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈழத்தமிழர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஈழ அரசியலையும் தமிழ்நாட்டு அரசியலையும் பிரித்து பார்க்கிறீர்கள் தனித்தனியாக. இன்னும் உங்க பார்வையில சொல்லணும்னா ஈழ அரசியலையும் இந்திய அரசியலையும் எந்த இடத்தையும் தொடர்புபடுத்தி பார்க்கல. இந்தியாவினுடைய ஆதரவு, தமிழ்நாட்டினுடைய ஆதரவு ஈழ அரசியலுக்கு தேவை, அந்த இடத்துல எல்லோருடைய ஆதரவும் தேவை அப்படிங்கறது அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறதுங்கிறீங்க. ஆனால் இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈழ அரசியலை வைத்துத்தான், ஈழத்தை கையில் எடுத்து பிரபாகரனை கையில் எடுத்து ஈழ அரசியலை வைத்துத்தான் தமிழ்நாட்டு அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். ஈழ அரசியலை மையப்படுத்தி தமிழ்நாடு அரசியலில் வாக்குகளை சேகரிப்பது, அல்லது ஈழத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கட்சி காரணம், இந்த பிரச்சனை காரணம், இந்த இனம் காரணம், இந்த மொழி காரணம் என்று பேசுகிறார்கள். ஈழ அரசியலையும் தமிழ்நாடு அரசியலையும் தொடர்பு படுத்தி தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல உண்மையில வந்தான்னா அது தவறு அண்ணா. அதால வந்து என்ன நடக்க போதுன்னா, இன்றைக்கு வந்து உதாரணத்துக்கு நான் நீ சரியான கணக்கு வந்து இந்த திமுக எத்தனை லட்சம் போட்டு எடுக்குது அண்ணா, நீங்க சிந்திச்சு பாருங்க ஒரு அதிமுக எத்தனை லட்சம் போட்டு எடுக்குது, ஏனைய கட்சிகள் இன்றைக்கு பாஜக எடுக்குது.
எஸ். ம்.
அப்ப இவர்கள் எல்லாருடைய நாங்கள் மோதுப்பட்டு இவர்கள் எல்லாருடைய எதிர்ப்புகளையும் சம்பாதிச்சு கொண்டு தனியா சீமான் தமிழ் தேசியம் என்று நின்றால் இது எங்களுக்கு நாங்கள் எந்த இலக்கை நாங்கள் அடைய போகின்றோம்?
ம். ம்.
உண்மையில உண்மையில இது வந்து ஒரு தவறான சிந்தனையான.
ஓகே.
எங்களை பொறுத்தளவுல நாங்கள் சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளுடைய ஆதரவும் எங்களுக்கு வேணும். இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி நிற்கிறோம் தவிர தனிய நாம் தமிழர் கட்சி என்று சொல்லி நாங்கள் வலியுறுத்தி நிற்கவில்லை.
ம்.
ஆனா புலம்பெயர் நாடுகள்ல சில முகநூல்ல வாட்ஸ்அப் வைபர் என்று சொல்லி இதுல வந்து பல பல புலம்பெயர் தமிழர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக செயல்படுகின்றார்கள், கருத்துக்களை போடுகிறார்கள், என்னையும் திட்டுகின்றார்கள். அது பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தளவுல நாங்கள் இத்தனை லட்சம் மக்களை எங்கட மண்ணில எங்கட தமிழீழத்துக்காக சாக கொடுத்துட்டோம். முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் வீரச்சாவடைந்துட்டார்கள். அந்த மண்ணின்ற விடுதலைக்காக, சுதந்திர தமிழீழத்துக்காக நாங்கள் இன்று வரை நாங்கள் சர்வதேச ரீதியாக குரல் கொடுத்து வருகின்றோம். இதைத்தான் நாங்கள் வந்து சீமானட்டையும் வலியுறுத்துறோம், நீங்கள் இந்தியாட்ட கொண்டு போய் செல்லுங்க, கொண்டு போய் சேருங்க என்று சொல்லி. இதைத்தான் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிடம் சொல்லுகின்றோம், வைகோ நேட்டையும் சொல்லுகின்றோம், வேல்முருகன் நேட்டையும் சொல்றோம், எல்லா கட்சிகளும் ஸ்டாலின் ஐயாட்டையும் சொல்லுகின்றோம், ஜெயலலிதா அம்மாட கட்சியிட்டையும் சொல்லுகின்றோம். எல்லார்ட்டையும் நாங்கள் சொல்லக்கூடியது, எங்கட தமிழீழம் மலரோணும் என்றால் தமிழ்நாடும் இந்தியாவில் உள்ள மாநிலம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து எங்கட தமிழீழ மண்ணை மீட்பதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டுமே தவிர, இதுல வந்து திராவிடம் தமிழ் தேசியம் என்று பார்க்கிறோம் சீமாண்ட உள்வீட்டு பிரச்சனை. உள்வீட்டு பிரச்சனைய எங்கட தமிழீழத்தின் அந்த தனியரசின் அந்த கொள்கைக்கும் அந்த அந்த பார்வையை தயவு செய்து கலங்கப்படுத்தாதே என்றதான் இந்த இடத்துல நாங்கள் கேட்கின்றோம்.
எனக்கு நிறைவாக ஒரு கேள்வி. சமீபத்துல இதுக்கு முன்பாக அனந்தி சசிதரன் நினைக்கிறேன், அவங்க இதே மாதிரி சீமான் வந்திருந்தார். ஆனா ஒரு சில நிமிடங்கள் தான் பிரபாகரனை பார்த்தார். நீங்க சொன்ன கருத்தை அவரும் சொன்னார். புகைப்படம் கூட அவருக்கு போய் சேரல. அவர் இந்த ஆமிக்கறி சாப்பிட்டது போன்ற கதைகளில் ஈழத்தமிழர்களுக்கு உடன்பாடு இல்லை, அது ஈழத்தமிழர்களையும் போராளிகளையும் கொச்சைப்படுத்துவது போல் இருக்குது என்று சொன்னபோது அவரை வசை சொற்களால் நாம் தமிழர் கட்சியினர் திட்டி தீர்த்தார்கள். உச்சபட்சமாக இப்பொழுது பிரபாகரனினுடைய அண்ணன் மகனை அவரும் நேற்று வந்து கார்த்திக் மனோகரன் சொல்றாரு, இல்ல இதெல்லாம் சித்தப்பாவை கொச்சைப்படுத்துவது போல் இருக்கிறது என்று சொன்னபோது அவரையும் நேற்று அது குறித்து செய்தியாளருக்கு ஒரு கேள்வி எழுப்புகின்ற பொழுது அவரையும் வசை சொல்லில் ஆபாச சொல்லில் கெட்ட வார்த்தையில் திட்டுகிறார் சீமான். இது இந்த மாதிரியான போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதோடு நாம் நிறைவு செய்யலாம்.
ஆஹ் இந்த கருத்தை சொல்லிவிட்டு இன்னொரு கருத்துக்கு நேரம் தாங்கோ. உண்மையில வந்து சீமான் அவர்களோ சீமான கட்சியோ வந்து என்னையும் தேவையாண்டா திட்டுங்கோ, கார்த்திகேயன் திட்டுங்கோ, திட்டுறதால நாங்கள் எதுக்குமே நாங்கள் கெட்டு போறது இல்லை. ஏனென்றால் எங்கட தமிழ் பெண்களை ஆடைகளை கலைந்து பாலியல் வன்கொடுமை செய்து எங்கட போராளிகளை எல்லாம் கொண்ட தெருவழிய உடுப்பு இல்லாம போட்டு கேவலப்படுத்திய சிங்கள அரசு, இனவரி பிடித்த சிங்கள காடை அரசு, இந்த அவமானத்தை விட இவர்கள் வாயால சொல்றதால நாங்கள் எதுவும் கெட்டு போவதில்லை. நீங்க பேசுற நீங்கள் என்ன வேணுமென்றாலும் பேசுங்கோ, சீமான் அவர்கள் சொல்றது உங்களுக்கு கோபம் வந்தா எங்களை எப்படியும் திட்டுங்கோ. ஆனால் இந்தியாவில இருந்தும் தமிழ்நாட்டில இருந்தும் ஏனைய மாநிலங்களில இருந்தும் எங்களை தனியா பிரிச்சு கொண்டு போக விரும்பாதே. எங்களை பொறுத்தளவுல எங்கட தமிழீழம் மலர்வதற்கு ஒட்டுமொத்தமாக எல்லோருடைய ஆதரவும் வேணும் என்பதை இந்த இடத்துல சீமான் அவர்கள் சொல்லிக்கொண்டு, அடுத்த இந்த ஊடக வாயால நாங்கள் திமுக அரசுக்கு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கின்றோம். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் நடந்ததங்க இனப்படுகொலை சர்வதேச விசாரணை வேணும், ஸ்ரீலங்கா அரசுக்கு வந்து பொருளாதார தடை கொண்டு போகணும், தமிழருக்கு தமிழீழமே தீர்வென்ற கோரிக்கையை ஆஹ் மதிப்புக்குரிய துணை துணை முதல்வராக இருக்கிற தம்பி அவர்கள் அப்பாவுடன் கதைச்சு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முதல் எப்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு எழுச்சியாக இருந்ததோ அந்த எழுச்சியை மீண்டும் நாங்கள் தமிழ்நாட்டுல நாங்கள் மலர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இடத்துல உதயநிதி அவர்களிடம் கோரிக்கையை வைக்கின்றோம்.
ரொம்ப நன்றி திரு கஜன். ஆஹ் ஈழ அரசியல், தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல் உள்ளிட்ட எல்லாவற்றை பற்றியும் விரிவாக எடுத்து வைத்தீர்கள். ஆஹ் பயன் தரக்கூடிய செய்திகளை பேசுவது, பயன் தரக்கூடிய முயற்சிகளை செய்வது என்பதுதான் ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல். பயனற்ற ஆஹ் கதைகள், பயனற்ற விமர்சனங்கள், தேவையற்ற சர்ச்சைகள் என்பது எந்த இடத்திலும் ஆக்கப்பூர்வமான விளைவுகளை தராது என்பதை ஆஹ் நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். ஆஹ் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்களுடைய உங்களுடைய அட்வைஸா அவங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது உங்களுடைய கோரிக்கையாக எடுத்துக்கொண்டாலும் சரி என்பதை சொல்லி உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi அழைப்பேற்று எங்களோடு இணைந்தீர்கள்.
திமுக தொண்டர்களுக்கு சொல்லக்கூடியது, இன்றைக்கு சீமான் அவர்கள் வந்து பெரியாரை வந்து திட்டுறார், பேசுறார். ஆனா அந்த பெரியாற்ற பாதையில தான் சீமான் அவர்களும் வந்தது எங்களுக்கு தெரியும், அது தெரியும். அந்த பாதை தான் வளர்த்து விட்டு தூக்கி விட்டது இன்றைக்கு அவர் சொல்றார். ஆனால் தயவு செய்து எங்கட தலைவரையோ எங்கட ஈழ விடுதலை போராட்டத்தையோ நீங்கள் கொச்சப்படுத்த வேண்டாம். தமிழின உணர்வாளர்கள் என்றுதான் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததும் வந்து உங்களுக்கு இன்னொரு கோரிக்கை ஒன்றை நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கும் வைக்கக்கூடியது, தயவு செய்து நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நீங்க என்ன வேணுமென்னாலும் செய்யுங்கோ, எங்களோட தலைவரையும் விடுதலை இயக்கத்தை நீங்கள் எழுப்பீங்களாக இருந்தால் நாங்கள் ஒரு ஆயுத ரீதியாக நாங்கள் அழிக்கப்பட்டு எங்களோட விடுதலை இயக்கம், எங்களோட தலைவர் வீரச்சாவடைஞ்சிட்டார். இன்றைக்கு மிஞ்சி இருக்கிற கொஞ்சம் எங்கட நேர்மையும் இந்த செத்த அவர்கள செத்தமும் சதைகளையும் அள்ளி போட்டுத்தான் எங்களோட உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இதையும் நீங்கள் எதிர்க்கிறதால எங்களுக்கு இல்லாம போயிடும் என்றதுதான் இந்த இடத்துல உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கின்றேன்.
ரொம்ப உருக்கமான கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். இரண்டு பக்கங்களிலும் நாகரிகமான உரையாடல்கள் தேவை அப்படிங்கிற அவசியத்தை வலியுறுத்தியிருக்கிறீங்க. உங்கள் கருத்தையை நானும் வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி திரு கஜன்.
ஆஹ் நன்றி அனைவருக்கும்.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. திரு கஜன் அவர்களுடைய அந்த நேர்காணலை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆக்கப்பூர்வமான செய்திகளை பேசுவது, ஆக்கப்பூர்வமான அரசியல் குறித்து விவாதிப்பது அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமாக அனைவரும் மானுட சமூகத்திற்கே, not only அது தமிழ் சமூகம், ஈழத்தமிழ் சமூகம், இந்திய சமூகம் அதெல்லாம் இல்ல, ஒட்டுமொத்தமாக மானுட சமூகத்திற்கே அதுதான் உகந்தது. திரு சீமான் அவர்கள் இனியாவது தன் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆபாசமான அருவருக்கத்தக்க தனிமனித தாக்குதல் உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர் நிறுத்தி நின்று நிதானித்து ஆக்கப்பூர்வமான அரசியலை அவர் செய்ய வேண்டும் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக அவர் உணர்ந்திருப்பார் என்ற நம்பிக்கையோடு, ஆஹ் உணராவிட்டால் தொடர்ந்து அதை Tamil Kelvi உணர்த்தி கொண்டே இருக்கும். இன்னும் சில பேட்டிகள், இன்னும் சிலர் வாய் திறக்க இருக்கிறார்கள். மிக மிக இன்னும் பல அதிர்ச்சிகர செய்திகள் அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் வரும். சீமான் பெரியாரை வந்து முற்றிலும் தமிழ்நாட்டில் இல்லாமல் செய்வேன், பெரியாரிய சிந்தனைகளை இல்லாமல் செய்வேன் என்று சொன்ன காரணத்தினால் Tamil Kelvi இன்னும் பல அதிர்ச்சி செய்திகளை, பிரேக்கிங் நியூஸை உங்களுக்கு தர காத்திருக்கிறது. பெரியாரை சீமான் தொட்டிருக்க கூடாது என்பதை மீண்டும் சீமானுக்கு நினைவுபடுத்தி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.